VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து 700 ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற 2 முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். 7 மாதம் முடிந்து நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். 9842198144. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. எதற்காக இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுதுன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற குரு, ராகு, கேது, சனி இந்த 4 பேர்ல சுப நிகழ்வுகளை கொடுப்பதும் அல்லது சுபத்தன்மைகளை கொடுப்பதும் வந்து இந்த குரு. என இயற்கை சுபராக கருதப்படுகிறார்.
ஸோ அப்படிங்கும்போது இவரோட பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. ஏன்னா குரு வந்து நிறைய விஷயங்களுக்கு காரகனாகிறார் வாழ்க்கையில். சுப நிகழ்வுகளுக்கு காரகன், தனத்திற்கு காரகன். மெயினாக வந்து இன்னைக்கு அதானே பணம் வந்து அத்தியாவசியமான ஒரு இதாயிடுச்சு. ஸோ அந்த பணத்திற்கு காரகன் வந்து குருவாகிறார். அதே மாதிரி ஒருத்தருடைய புகழினுடைய வளர்ச்சிக்கு காரணமாகிறவர் இந்த குரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து குரு தான் வந்து காரகனாகிறார். ஸோ ஆகவே அந்த குரு ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் சரி, இல்லை ராசியை பார்த்தாலும் சரி, உடனே வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அபிப்பிராயம் எல்லா பேருக்குமே. ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. பட் உண்மையிலேயே நடக்கிறது என்ன அப்படின்னா, என்னோட நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், குரு வந்துட்டாலே வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கான கொடுப்பினை இருக்கணும். உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருந்தால் இந்த கோச்சார குரு வரும்பொழுது தன்னுடைய பார்வையை கொடுக்கும் பொழுது அல்லது தன்னுடைய சேர்க்கையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறும், நல்லதரமாக சுபமாக வந்து நடந்து முடியும் அப்படிங்கிறது தான் வந்து காரணம். அதாவது உங்களுடைய செயலுக்கு, அதாவது வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, இல்லை ஒரு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள். எனக்கு இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு இது. ஸோ அதை பார்த்து அதில் பாக்கியம் இருக்குது, அதுக்கான கொடுப்பினை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கப்புறமாக கோச்சாரத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பாக்கியம் எப்பொழுது நிறைவேறும், எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது கோச்சாரம். ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து கால நிர்ணயத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு என்னோட வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து செல்கிறது. ஸோ இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிற ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான தனித்தனி உங்களுக்கு எந்த ராசியோ அந்த ராசிக்கேற்ற ஒரு வீடியோவில் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாக வந்து இந்த குரு கொடுக்காது. ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பார்வைகளை மாற்றி மாற்றி கொடுக்கும் பாவங்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பாவங்களுக்கு ஏற்ற காரகத்துவங்கள் எதுவோ அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லதொரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபமாக நடத்தி முடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து குரு பெயர்ச்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. என்னடா எனக்கு ராசியில் குரு வந்துருச்சு, அல்லது என்னோட ராசியை குரு பார்க்கதே, கோச்சார குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகம்தான் முதலில் பேசும், அதற்கப்புறமாகத்தான் நீங்கள் கோச்சாரத்திற்கு வரணும். சரி, இப்போ குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 2025 அன்று இரவு 10:35க்கு தான் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். இது திருக்கணித முறைப்படி, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வருகின்ற மே 14ஆம் தேதி இரவு 10:35க்கு குரு ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறார். எது வரைக்கும் மிதுனத்துல இருக்கிறார், எந்த டேட் வரைக்கும் இருக்கார் அப்படின்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2026 இரவு 1:35 வரை மிதுனத்துல தான் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மிதுனத்துல தான் வந்து குரு இருக்கிறார். நடுவில் வந்து வக்கரமாவார். ஸோ அந்த வக்கரமாகிற நேரத்தில் வந்து எப்படி பலன் எடுத்துக்கிறது, அதற்கு தனியாக வீடியோலாம் தேவையில்லை. உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்கள் ராசிக்கு இப்போ சொல்ல போகிற காரகங்களில் சுபத்துவங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சுபத்துவங்கள் நிகழ்கிற இடத்துல குரு வக்கரமாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த செயலை செய்வதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க, தீவிர முயற்சியில் இருப்பீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அவருடைய ஜாதகத்திலையும் அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு சொன்னோம்னா இப்போ குரு வந்து அந்த 4ஆம் இடத்தை பார்க்கிறார், அவரோட ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வழி விடுவார், சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுப்பார். ஆனால் இதே நடுவில் வக்கரமாகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற முயற்சியில் ரொம்பவும் பிடிவாதமாக இருப்பார். ரொம்ப வேகமாக முடிக்கணும், இந்த டயத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீவிர முயற்சிகள் வந்து நிறைய இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக போயிட்டுருக்கும். அந்த வக்கரமாகிற காலங்களில் வந்து நீங்கள் செயல்படுகின்ற ஒரு செயல்களில் உங்களுக்கு தீவிரத்தன்மை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி பிடிவாதமும் அதில் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேசராசி நேயர்களுக்கு குரு பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளவு நாள் வந்து 2ஆம் இடத்துல இருந்தார். இப்போ ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி அங்கிருந்து தன்னுடைய பார்வையை ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் வந்து தன்னோட பார்வையை கொடுக்கிறார்.
அப்போ மூன்றாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா முயற்சிகள் எல்லாமே வந்து கைகூடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி ஆடைகள் மேலே கொஞ்சம் நல்ல விருப்பம் ஏற்படலாம். ஆடைகள் சேர்க்கை வந்து உங்களுக்கு நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஆபரண சேர்க்கை, தங்க ஆபரணங்கள், வைர ஆபரணங்கள் அப்படிங்கிற மாதிரி ஆபரண சேர்க்கையிலையும் வந்து உங்களோட எண்ணங்கள் நிறைய போகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த வீரிய குறைபாடு, அதாவது குழந்தை பெறுவதற்கான வீரிய குறைபாடு இருந்தது பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த வீரிய குறைபாடு நீங்கி கொஞ்சம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். காவல்துறையில் வேலை பார்ப்பவர்கள் அல்லது செக்யூரிட்டி வேலை பார்ப்பவர்கள், அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பெயர்ச்சி. ஸோ அந்த குரு பெயர்ச்சியில் வந்து நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதோ, அதே மாதிரி வந்து வேலையில் சம்பள உயர்வு கிடைக்கிறதோ, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய இளைய சகோதரன், அதாவது தம்பி தங்கை, அவர்களுடைய உறவு நல்லா இருக்கும். ஏற்கனவே ஏதாவது ஒரு மன கஷ்டத்தினால வந்து பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக வந்து அலையன்ஸ் பார்த்துக்கிட்டு எதுவுமே அமையாமல் கொஞ்சம் வெக்ஸாகி உட்காந்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வெக்ஸாகி உட்காந்துருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்லது ஒரு காலம். இப்போ முயற்சி எடுங்க, கட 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 கடன் வேலை நடக்கும். உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் திருமண பாக்கியம் இருந்து உங்களுக்கு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளாக அமையலை அப்படின்னு சொன்னால் இப்போ அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கணும், அது சின்ன லெவலாக இருந்தாலும் சரி பெரிய லெவலாக இருந்தாலும் சரி, ஸோ தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போ தொடங்கலாம். மேசராசிக்காரர்கள் இப்போ தொழில் தொடங்கினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லதொரு சுபமாக முடியும். அதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் கொடுப்பனையும் இருக்கணும் அப்படிங்கிறத அப்பப்போ வந்து நீங்கள் ஞாபகப்படுத்திக்கணும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப், யாராவது வந்து இப்போ பார்ட்னர்ஷிப் ஏதாவது நடந்துகிட்டு இருக்கிற கம்பெனிக்கே பார்ட்னர்ஷிப் அல்லது பார்ட்னர்ஷிப்போட ஒரு புது கம்பெனி ஆரம்பிக்கணும், இல்லை புதிய தொழில் ஆரம்பிக்கணும், அது சின்ன லெவலாக இருந்தாலும் சரி பெரிய லெவலாக இருந்தாலும் சரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இப்போ தாராளமாக வந்து இப்போ வந்து ஒப்பந்தங்கள் போடலாம். பார்ட்னர்ஷிப் டீடு வந்து இப்போ வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். அது ஒரு நல்லதொரு காலமாக அமையுது. ஸோ அதனால் உங்களோட பார்ட்னர்ஷிப்லேயும் வந்து எந்த பிரச்சனைகளும் வராமல் ஈஸியாக வந்து போகும். அதே மாதிரி ஏற்கனவே பார்ட்னர்ஸ் யாராவது பிரிந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு, இல்லை புது பார்ட்னர்ஸ் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி வியாபாரமும் வந்து அமோகமாக இருக்கும். அது சின்ன லெவலில் இருந்தாலும் சரி பெரிய லெவலாக இருந்தாலும் சரி வியாபாரம் நல்ல அமோகமாக இருக்கும். அதே மாதிரி நண்பர்களினுடைய சேர்க்கை, யாராவது நண்பர்கள் பிரிந்திருந்தாங்க, ஏதாவது மனக்கசப்புனால வந்து பிரிந்திருந்தாங்க அப்படின்னா இப்போ ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களோட வந்து கொஞ்சம் நேரத்தையும் வந்து நீங்கள் செலவழிக்க கூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏற்கனவே எனக்கு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தைக்காக வெயிட் பண்ணுறேன், ரொம்ப கேப் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு அனுகூலமான காலம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த குரு பெயர்ச்சினால வந்து உங்களுக்கு இரண்டாவது குழந்தைக்கான வாய்ப்பு உள்ளது. இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தர்ம சிந்தனை கூடும் உங்களுக்கு. அதாவது அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தர்ம சிந்தனை உங்களுக்கு கண்டிப்பாக கூடும். அதே மாதிரி உங்களுடைய தந்தையுடனான உறவு, ஏற்கனவே ஏதாவது ஒரு சண்டைனாலேயோ ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைகள் இல்லை பிரிஞ்சு போயிருக்காரு அப்படின்னு சொன்னால் இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தந்தையினுடனான ஒரு மனக்கசப்புகள்லாம் நீங்கி ஒரு உறவுகள் நல்லா மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்சூரன்ஸ்லேருந்து பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இல்லை சொத்துக்கள் மூலமாக எனக்கு பணம் வரவு இன்னும் வரல அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து கண்டிப்பாக வந்து சொத்துக்கள் மூலமாகவும் இல்லை எந்த இன்சூரன்ஸ் மூலமாகவும் பணம் வர வேண்டியவங்களுக்கு கண்டிப்பாக இப்போ வந்து சேரும். அதே மாதிரி கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளில் வந்து நீங்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி கும்பாபிஷேகம் நடத்தணும், ஒரு சின்ன லெவலில் ஒரு கோயில் வச்சிருக்கிறேன்னு அதை கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்போ தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதற்கு ஒரு அனுகூலமான நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி ஆராய்ச்சி படிப்புகள், நான் படிச்சிருக்கிறேன், மேலே வந்து ஆராய்ச்சி படிப்புகள் படிக்கணும், நான் மேற்படிப்பு படிக்கணும், இல்லை மாஸ்டர் டிகிரி பண்ணணும், இல்லை ப்ரொஃபஷனல் டிகிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இது அனுகூலமான ஒரு ரொம்ப டைம். ஸோ இந்த குருவனுடைய பார்வையினால் வந்து உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரியான டிகிரிஸ் வந்து நீங்கள் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நடக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இரண்டாவது திருமணத்திற்காக யார் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குமே வந்து தாராளமாக வந்து இப்போது முடிகிறதுக்கான காலம். ஸோ இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற பெண்மணிகளும் சரி அல்லது ஆண்களும் சரி, ரெண்டு பேருமே இப்போது தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிங்கன்னா உறுதியாக வந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மூன்றாவது திருமணத்திற்காக யாராவது வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட வந்து தாராளமாக வந்து இப்போ ட்ரை பண்ணலாம். மூன்றாவது ஏதாவது ஒரு காரணத்துக்காக வந்து இரண்டு திருமணங்கள் வந்து கசப்பாயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் மூன்றாவது திருமணத்திற்காக இப்போ வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அதற்கான காலம்தான் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே வந்து தாராளமாக வந்து நடக்கும். ஏன்னா அந்த ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு இடத்தை வந்து 11ஆம் இடத்தை வந்து அந்த குரு வந்து பார்க்கிறார். அப்படிங்கிறப்போ வந்து கண்டிப்பாக வந்து சுப நிகழ்வுகளை நிகழ்த்தி வைப்பார். நீங்கள் ஆசைப்படுறது எல்லாமே வந்து தாராளமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்கள்கிட்ட வந்து இப்போ சேமிப்புகளும் கூடும். வருமானத்தில் ஏதாவது ஒரு பங்கை வந்து நீங்கள் சேமிப்புக்காக ஒதுக்குவீங்க. உங்களுடைய லாபம் ஏற்கனவே வந்து வியாபாரம் வந்து நல்லாவே இருக்கும்னு சொல்லியாச்சு. அதன் மூலமாக லாபமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இளைய சகோதரத்துடன் எப்படி உறவு இருக்கும் அப்படின்னு சொன்னோமோ அதே மாதிரி மூத்த சகோதரத்திடமும் உங்களுக்கு உறவுகள் நல்ல ஒரு சீரான நிலையை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் தான் வந்து உங்களுக்கு நிறைய சுபகாரியங்கள் நடக்க இருக்குது. நான் இப்போ சொல்லிகிட்டே வந்து எல்லா காரியங்கள்லையும் வந்து நீங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுக்கணும்னா இப்போ ஒரு அனுகூலமான டைம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல வகையில் வந்து உதவி புரியும்.
ஸோ இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை டைம் டு டைம் வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல விஷயத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.